ஆலங்குளத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அதிமுக மாவட்ட செயலாளர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் கட்சி நிர்வாகிகளுடன் ஆய்வு. தென்காசி மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக ஆலங்குளம் தொட்டியான்குளம் நிரம்பியது. இந்த குளத்தின் ஒரு பகுதியில் உடைப்பு ஏற்பட்டு ஆலங்குளத்திலிருந்து தென்காசி மற்றும் நெல்லை செல்லும் சாலை, ஆலங்குளம் மார்க்கெட் சாலையிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் மழையால் பாதிப்பு ஏற்பட்ட பகுதிகளை தென்காசி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் இன்று ஆய்வு செய்தார். ஆலங்குளம் நகர செயலாளர் KP Subramanian மற்றும் ஆலங்குளம் அதிமுக முக்கிய நிர்வாகிகளிடம் மழை பாதிப்பு விவரங்களை கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது ஆலங்குளம் நகர செயலாளர் KP Subramanian, Tenkasi தெற்கு மாவட்ட அதிமுக துணை செயலாளர் பசுபதி, ஒன்றிய செயலாளர்கள் அருவேல்ராஜ், இருளப்பன், அமல்ராஜ், சுப்பிரமணியன், ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி துணைத் தலைவர் ஜான் ரவி, ஆலங்குளம் பேரூராட்சி கவுன்சிலர் சாலமோன் ராஜா, மாஸ்டர் சேர்மபாண்டி, இளைஞரணி KP Kumaran, Kadayam ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் ஜனதா காமராஜ், முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் Selvaraj, IT wing Muthuraj, Dharmaseelan, Alangulam IT wing Nixon, AIADMK முக்கிய பிரமுகர்கள் முன்னாள் அதிமுக கவுன்சிலர் தமிழரசன், பர்வீன்ராஜ், செந்தில் முருகன், சுமோ சூரியன் உட்பட அதிமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.